வழிமீது விழி வைத்து நீ வரும் பாதையை பூக்களால் தூவி வைத்து உன் தரிசனத்தை ஏங்கி காத்து நிற்கிறேன். கொஞ்சி பேசும் மழலையாய் எனக்குள் நானே எதையெதையோ முணுமுணுக்கிறேன். வெட்கித் தலை குனிந்து என் கால் கட்டை விரல்கள் தரையில் எதையோ தீவிரமாய் தேடிக்கொண்டிருக்கிறது. நெற்றி வியர்வை என் சரீரத் துளைகளின் வழியே நைல் நதியாய் பெருக்கெடுக்கிறது. எதை எதையோ கதைக்க ராவெல்லாம் தயாராகி அத்தனையும் மறந்து பித்து பிடித்து நிற்கிறேன். அந்திப்பொழுதும் சாய்ந்து விட்டது. காலையில் எனக்கு வாழ்த்துச் சொல்லி அனுப்பிய சூரியனும் வீடு சென்று விட்டான். கால்கடுக்க காத்திருந்த நானும் நீ சூடிக்கொள்ள பூத்திருந்த பூவும் இருவரும் சேர்ந்தே வாடிப்போனோம். ஆனால் கடைசி வரை நீ வரவே இல்லை.